இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை தானியேல் அதிகாரம் ஐந்து வசனம் பத்தொன்பது. தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் ஒரு உயர்வு உண்டு. யோசேப்புடைய வாழ்க்கையை நம்ம தியானிக்கிற வேளையில குழியில் போடப்பட்டார் யோசேப்பு, விற்கப்பட்டார் யோசேப்பு, சிறைச்சாலைக்கு போகப்பட்டார் யோசேப்பு. தவறே செய்யாமலும் குற்றங்களை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலையும் அவருடைய வாழ்க்கையில வருகிறது. ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில ஒரு உயர்வு வந்தது. பிரியமானவர்களே, எந்த சகோதரர்கள் யோசேப்பை குழியில போட்டாங்களோ, யோசேப்பை விற்று போட்டார்களோ, அவர்கள் கண்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் யோசேப்பை உயர்த்தி வைத்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களை கீழே தள்ளணும், குழியில போடணும், உங்களுக்கு விரோதமான பல தீமையான காரியங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் மத்தியிலேயே அவர்கள் கண்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்த போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். மொர்தெகாயுடைய வாழ்க்கையிலும் ஆமான் மொர்தெகாய்க்கு விரோதமாய் பல சூழ்ச்சிகளை செய்கிறான். தூக்கு மரத்தை ரெடி பண்ணி வைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் பார்த்தார், எந்த ஆமான் எல்லாவற்றையும் ரெடி பண்ணிட்டு வந்தானோ அதே ஆமானுக்கு முன்பதாகவே மொர்தெகாயுடைய தலையை கர்த்தர் உயர்த்துகிறார். சூழ்ச்சிகள் மாறியது, எல்லா சதி திட்டங்கள் அபத்தமானது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்க சூழ்நிலை எப்படியாக இருக்கலாம், பல நெருக்கங்கள், பல சூழ்நிலைகள், பாதைகளை நீங்க கடந்து வரலாம். உங்களை ஆண்டவர் உயர்த்த விரும்புகிறார். தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தரோடு இருந்தா, கர்த்தரை தேடினால், கர்த்தரை கனப்படுத்தினால் உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு உண்டு. எல்லாருடைய கண்கள் பார்க்கும்படியாக நீங்கள் வெட்கப்பட்ட, அவமானப்படுத்தப்பட்ட எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார், நிச்சயமாக உயர்த்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வு உண்டாகட்டும். யார் முன்பாக வெட்கப்பட்டு அவமானப்பட்டு நின்றார்களோ, தலை குனிந்து நின்றார்களோ, அவர்கள் கண்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் தலை நிமிர பண்ண போகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு உண்டு. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.